Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், பெண்கள் தூங்கும்போது உள்ளாடை அணியலாமா? சில பெண்கள் தூங்கும் போது bra அணிவதையும் வேறு சிலர் அவ்வாறு அணிந்து கொண்டு தூங்கினால் வரும் சுகாதார கேடுகள் பற்றியும் எண்ணிக்கொண்டிருப்பார்கள். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் bra மிகவும் இறுக்கமாகவோ தடிப்பாகவோ இருக்கக்கூடாது. எனினும் தூங்கும்போது bra அணியலாமா வேண்டாமா என்பது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் தவறான சைஸ் பிராவை தேர்ந்தெடுத்தால் அதற்கேற்ற மோசமான பலனை அனுபவிக்க நேரிடும். கர்ப்பமாக இருப்பவர்கள் மற்றும் பாலூட்டும் பெண்கள் தங்களுக்கு வசதியாக இருக்கும் பிராவை அணிந்தால் அது அவர்களுக்கு உதவியாக இருக்கும். எப்படியாயினும் தூங்கும் போது இறுக்கமான மற்றும் வசதியற்ற பிராவை அணிவதால் சுகாதார கேடுகள் ஏற்படும் என்பதை யாரும் மறுக்கப் போவதில்லை. இறுக்கமான bra அணிபவர்களின் இரத்த ஓட்டம் தடையற்ற வகையில் ஓடுவது தடைப்படும். கீழ்ப்பகுதியில் ஒயர் அல்லது எலாஸ்டிக் உள்ள இறுக்கமான பிராவை நீங்கள் அணியும் போது இந்த நிலை ஏற்படும். எனவே விளையாட்டு வீராங்கனைகள் அணியும் ஸ்போர்ட்ஸ் பிராவை அணிந்து கொள்வது நன்மை தரும். நிறமிகள் உருவாதல். எலாஸ்டிக் இறுக்கமாக இருக்கும் bra உடலில் படும் இடங்களில் நிறமிகள் உருவாகும். தூங்கும் போது அல்லது பிராவை போட்டுக்கொள்வதால் இந்த நிறமிகள் அதிகமாகும். எனவே இது போன்ற விளைவுகளை தவிர்க்க விரும்பினால் மென்மையான மற்றும் தளர்வான பிராவை அணியவும். நீங்கள் இறுக்கமான பிராவை அணிந்து கொண்டால் அது ஏற்படுத்தும் வசதியற்ற நிலையால் தூக்கம் கலைந்துவிடும். இறுக்கமான பிராவை அணிவது தோல் எரிச்சலை உண்டாக்கும். கீழே ஒயர்கள் இல்லாத பிராக்களை பயன்படுத்துவது மிகவும் நல்லது. ஸ்போர்ட்ஸ் பிராக்களை இரவு வேளைகளில் அணிவதும் நல்லது. உங்கள் மார்பகங்களுக்கு தேவையான தாங்கும் சக்தியை அது தருவதுடன் சுகாதாரமாகவும் இருக்கும். தூங்கும் போது இறுக்கமான bra அணிவதால் அது தூங்கும் போது வசதியற்ற நிலையை ஏற்படுத்துவதால் தூக்கமின்மையால் நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள். மேலும் கீழே ஒயர் உள்ள bra உங்கள் மார்பகத்திற்குள் ஆழமாக சென்றுவிடும். தொடர்ந்து நீங்கள் இறுக்கமான bra அணிந்து வந்தால் உங்களுக்கு நிணநீர் அடைப்பு ஏற்படும்.
இதன் காரணமாக இந்த அடைப்புகளுடன் தொடர்புடைய வேறு பல அறிகுறிகளும் தோன்றும். மார்பகங்களில் ஏற்படும் எடிமா அல்லது நீர்வீக்கம் ஆகியவையும் இதில் உண்டாகும். வியர்வை. கோடை காலங்களில் இறுக்கமான பிராவை அணிந்து கொண்டு தூங்குவதால் நிறைய வியர்வை வெளியேறும். கடைகளில் விற்கும் ஃபேன்சி பிராக்கள் இந்த விளைவையே அதிகமாக செய்கின்றன. எனவே பாலிஸ்டர் அல்லது சணல் போன்ற செயற்கை இழைகளால் உருவாக்கப்பட்ட பிராவிற்கு பதிலாக காட்டன் பிராவை தேர்ந்தெடுங்கள். தூங்கும் போது bra அணிவதால் புற்றுநோய் வருமா என்று ஒரு பெரிய விவாதம் நெடுநாட்களாக நடைபெற்று வருகிறது. இந்த விவாதத்திற்கு ஆதரவாகவும் மற்றும் எதிராகவும் பல்வேறு ஆய்வுகள் செய்யப்பட்டு வருகின்றன. புற்றுநோய் அல்லாத கட்டிகள், நீர்க்கட்டிகள் மற்றும் தோல்கட்டிகள் நமது உடலில் எங்கு வேண்டுமானாலும் உருவாகும். இறுக்கமாக ஒடுங்கியிருக்கும் வகையிலான bra அணிவதால் எரிச்சல் ஏற்படும். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், பெண்கள் தூங்கும் போது உள்ளாடை அணியலாமா? மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.